ஹலோ எவ்ரிவன், நான் உங்கள் வர்ஷினி VSJ மீடியாவிலேருந்து. இன்றைக்கி நம்ம எந்த டாபிக் பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Double document. Double டாக்குமெண்ட்னா என்ன, இதனால நம்மளுக்கு என்னென்ன பிரச்சனை வரும், அதை எப்படி நம்ம லீகலாக ஹேண்டில் பண்ணணும், இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டபுள் டாக்குமெண்ட்னா ஒரு லேண்டுக்கு ரெண்டு டாக்குமெண்ட் செட் இருக்கிறது. லீகலாக ஒரு லேண்டுக்கு ஒரு டாக்குமெண்ட் தான் இருக்கணும். பட் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த லேண்டை ஓனருக்கே தெரியாமல் விற்கணுன்றதுக்காக இல்லீகலாக இன்னொரு டாக்குமெண்ட் செட் ரெடி பண்ணி அதை வந்து தான் தான் ஓனருன்ற மாதிரி காட்டி யார்கிட்டயாவது அந்த லேண்டை விற்றுருவாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இதில் யார் ரொம்ப அஃபெக்ட் ஆவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது டைமாக அந்த லேண்டை வாங்கினவங்க தான் இதில் ரொம்ப அஃபெக்ட் ஆவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு டைம் Land வாங்கினவங்களுக்கு லீகலாக அந்த ஓனர்ஷிப் கிடச்சிரும். அதே இது Fake document ரெடி பண்ணி Land விற்றவனுக்கும் காசு லாபமாயிடும். ஸோ நடுவில் மாட்டிகிட்டு இருக்கிற இவங்களுக்கு தான் ரொம்பவே அஃபெக்ட் ஆவாங்க. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இல்லை நீங்களே அந்த சுச்சுவேஷனில் தான் இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களோட லேண்டோட ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸை உங்களால் எப்படி கலெக்ட் பண்ண முடியும்னு பார்த்தா அந்த ப்ராசஸில் நீங்கள் ஈடுபடணும். அதாவது இந்த லேண்டோட ஒரிஜினல் ஓனர்கிட்ட நீங்கள் போயிட்டு அவங்களோட ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸை நீங்கள் ஒரு காப்பி எடுத்து வச்சுக்கலாம். இது கூடவே நீங்கள் இந்த லேண்டை வாங்கும்போது உங்ககிட்ட ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த டாக்குமெண்ட்ஸையுமே ஒரு காப்பியை எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து நீங்கள் ஏமாற்றப்பட்டதுக்கான ஒரு பெரிய ப்ரூஃபாக இருக்கும். சப்போஸ் இப்போ உங்களால் ஒரிஜினல் டாக்குமெண்ட் வந்து ரெடி பண்ண முடியல, உங்களால் அந்த ஓனரை காண்டாக்ட் பண்ண முடியல, இல்லை அந்த ஓனர் நான் தரமாட்டேன் அப்படின்னு ஏதாவது சொல்லிட்டாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட் கிட்ட உங்கள் டாக்குமெண்ட்ஸை கொடுக்கலாம். ஸோ ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, உங்கள் டாக்குமெண்ட்ஸை ஃபுல்லாக தரோவாக செக் பண்ணிவிட்டு அது ஃபேக்காக ரியலான்ற ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. ஸோ உங்களோட ஃபேக் டாக்குமெண்ட்டாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்க அதை ரிப்போர்ட்டாக கொடுத்துருவாங்க. ஸோ அதை வச்சுமே நீங்கள் வந்து இந்த விஷயத்தில் ஏமாற்றப்பட்டிருக்கீங்க அப்படின்றத உங்களால் ப்ரூவ் பண்ண முடியும். இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் Land வாங்கும்போது அந்த ஃபேக் பர்சன் கிட்ட நீங்கள் எப்படிலாம் கம்யூனிகேட் பண்ணீங்க அண்ட் எப்படிலாம் உங்களுக்கு டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்கீங்க, எப்படிலாம் உங்களுக்கு அமௌண்ட் பே பண்ணியிருக்கீங்கன்றதுக்கு எல்லாத்துக்கும் டீட்டெயிலாக நீங்கள் ப்ரூஃப் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் இந்த விஷயத்தில் ஏமாந்துருக்கீங்க அப்படிங்கிறத உங்களால் ஈஸியாகவே ப்ரூவ் பண்ண முடியும். இன்னொரு ஆடட் அட்வான்டேஜ் என்னென்னா விட்னஸ். அதாவது நீங்கள் ஏமாந்துருக்கீங்கன்றதை ப்ரூவ் பண்ணுறது அளவுக்கு ஏதாவது ஒரு விட்னஸ் வேணும். விட்னஸ்னால் ஒன்றும் இல்லை, நீங்கள் வாங்கின லேண்டை சுற்றி இருக்கிற மக்கள் இந்த லேண்டை பற்றி என்ன சொல்கிறாங்க, அந்த லேண்டோட ஓனர் யாருன்னு சொல்கிறாங்க அப்படின்றத ஒரு வாக்குமூலம் மாதிரி அவங்க கொடுத்தாலே அது விட்னஸாக கன்சிடர் பண்ணப்படும். இது கூடவே நீங்கள் உங்கள் லேண்டை எல்லா ஆங்கிள் இருந்தும் ஃபோட்டோஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இதுவே ஒரு விஷுவல் விட்னஸாக இருக்கும். இன்னும் அடிஷ்னலாக நீங்கள் என்ன ப்ரூஃப் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் கிட்ட போயிட்டு நீங்கள் உங்கள் லேண்டோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லாம் சொல்லும் போது அவங்க அதோட ஃபுல் ஹிஸ்ட்ரியுமே கொடுத்துருவாங்க. ஸோ அதையுமே நீங்கள் உங்கள் ப்ரூஃபாக சப்மிட் பண்ணலாம்.
ஸோ இந்த மாதிரி எல்லா ப்ரூஃபும் நீங்கள் ரெடி பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, நீங்கள் ஒரு நல்ல லாயராக அப்ரோச் பண்ணுறது. அவங்கக்கிட்ட இந்த ப்ரூஃப் எல்லாம் சப்மிட் பண்ணணும். இது கூடவே இந்த ப்ரூஃபை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் Land எந்த போலீஸ் ஸ்டேஷன் கீழே வருதோ அந்த போலீஸ் ஸ்டேஷன்லேயும் ஒரு எஃப்ஐஆர் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணணும். அந்த கம்ப்ளைண்ட்லேயும் நீங்கள் வந்து ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கணும். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் எப்போ இந்த லேண்டை வாங்கினீங்க, யார்கிட்ட இருந்து வாங்கினீங்க, அவங்களோட டீட்டெயில்ஸ், அவங்களோட ஐடென்டி ப்ரூஃபு, உங்களோட ஐடென்டி ப்ரூஃபு, அதாவது ஆதார் கார்டு, பேன் கார்டு, இந்த மாதிரி எல்லாமே அட்டாச் பண்ணி அந்த ப்ரூஃபோட நீங்கள் ரொம்ப கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி போடும்போது உங்களோட கேஸு ரொம்ப சீக்கிரமாகவே முடிஞ்சு உங்களுக்கு ஜஸ்டிஸ் கண்டிப்பாக கிடைக்கும். இவ்வளோ நேரமாக இந்த ப்ராப்ளம்லேருந்து எப்படி லீகலாக வெளியே வர்றதுன்றதை பற்றி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். இப்போது இந்த பிரச்சனையே நம்ம எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஒரு Land நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா அந்த லேண்டோட லே அவுட்டை ஃபஸ்ட்டு நல்லாவே செக் பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம வாங்க போகிற லேண்டுக்கு தான் அவங்க லே அவுட் கொடுக்குறாங்களா, இந்த லே அவுட் ஒரிஜினலா அப்படிங்கிறத நல்லாவே செக் பண்ணிக்கோங்க. இது கூடவே பவர் ஆஃப் அட்டார்னி, நீங்கள் வாங்க போகிற லேண்டோட பவர் ஆஃப் அட்டார்னி யார்கிட்ட இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணுங்கள். ஸோ அந்த பர்சனை நீங்கள் மீட் பண்ணி அவங்கக்கிட்டேயுமே இதை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அடுத்து நீங்கள் பார்க்க வேண்டியது உங்கள் லேண்டுக்கு டிடிசிபி அண்ட் சிஎம்டிஏ அப்ரூவல் இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணணும். ஏன்னா இது கவர்மெண்ட் கொடுக்குற ஒரு அப்ரூவல். ஸோ இதில் எல்லா டீட்டெயில்ஸுமே செக் பண்ணி தான் அவங்க கொடுப்பாங்க. ஸோ இந்த அப்ரூவல் இருக்குதான்றதையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இது கூடவே பட்டா. ஸோ இந்த Land யார் பேரில் இருக்குது, அதாவது யார் பேரில் பட்டா இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் செக் பண்ணிக்கணும். அந்த பர்சனையும் நீங்கள் டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணி அவங்கக்கிட்டையுமே இதை ஒரு வாட்டி வெரிஃபை பண்ணிக்கணும். இது கூடவே ஈஸி டாக்குமெண்ட், உங்கள் லேண்டுக்கு ஈஸி டாக்குமெண்ட்ஸை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஸோ இந்த ஈஸி டாக்குமெண்ட் என்னென்னா வில்லங்க சான்றிதழ்னு சொல்லுவாங்க. ஸோ உங்கள் லேண்டில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குதா இல்லையான்றதை கவர்மெண்ட் சைட்லேருந்து செக் பண்ணி வெரிஃபை பண்ணி ஒரு டாக்குமெண்ட் கொடுப்பாங்க. ஸோ அதையுமே வச்சு உங்கள் Land ஃபேக்கா இல்லை ரியலான்றதை நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் இருந்துச்சுன்னா நான் ஒரு ஜென்யூன் பர்சன் கிட்ட இருந்து தான் Land வாங்குறேன்ற அர்த்தம் ஆயிடாது. ஏன்னா இந்த டாக்குமெண்ட்ஸுமே நிறைய பேர் ஃபேக்காக ரெடி பண்ணி Land செல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ இதையும் எப்படி நம்ம கிராஸ் செக் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் கொண்டு போயிட்டு ரெவென்யூ ஆஃபீஸர் கிட்ட கொடுத்து இதை நீங்கள் ஒரு மாட்டி செக் பண்ண சொல்லுங்கள். ஸோ அவங்க செக் பண்ணி தரும்போது இது ஃபேக்காக ஒரிஜினலான்றது அவங்களோட ரெக்கார்ட்ஸை வச்சு செக் பண்ணும்போது கண்டிப்பாக தெரிஞ்சிடும். ஸோ இது மூலியமாகவும் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோலாம் என்னால் பண்ண முடியாது, ஈஸியாக ஒரு வழி இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்குமே வழி இருக்குது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கூகுளில் போய்ட்டு services.india அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணணும். டைப் பண்ணி நீங்கள் சர்ச் பண்ணும்போது ஃபஸ்ட்டு தெரிகிற லிங்க்கை கிளிக் பண்ணுங்கள். அதில் நீங்கள் சர்ச் பாக்ஸில் போய்ட்டு வெரிஃபை Land ரெக்கார்ட்ஸ்ன்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். ஸோ அப்படி நீங்கள் சர்ச் பண்ணும்போது நம்ம Tamilnadu கவர்மெண்ட் சைட்லேருந்து நம்ம லேண்டை வெரிஃபை பண்ணுறதுக்கு ஒரு லிங்க் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் டச் பண்ணதும் நீங்கள் வாங்க போகிற லேண்டில் இருக்கிற டாக்குமெண்ட்ஸில் என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் இருக்குதோ அது எல்லாத்தையும் அங்கே போட்டு நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்கலாம். ஸோ அப்படி சர்ச் பண்ணும்போது உங்கள் Land டாக்குமெண்ட்ஸில் இருக்கிற டீட்டெயில்ஸும் அந்த வெப்சைட்டில் கொடுத்துருக்கிற டீட்டெயில்ஸும் மேட்ச் ஆச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த லேண்டை தாராளமாக வாங்கலாம். அப்படி மேட்ச் ஆகலை, ஏதோ ஒரு மிஸ்மேட்ச் நடக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இன்னொரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். நான் உங்கள் வர்ஷினி, VSJ மீடியாவிலேருந்து. ஸோ இந்த மாதிரி உங்கள் Real estate பிஸ்னஸை நீங்கள் ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் ஒரு self branding and brand management company. So நாங்கள் உங்களுக்காக உங்களோட பிஸ்னஸை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஸ்க்ரீனில் தெரியிற இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ண வேண்டியது. ஸோ இன்னொரு வீடியோவில் நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். பாய்.